Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட music composer Sam CS தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். MahavatarNarsimha trailer பார்த்தேன். அனிமேட்டட் மூவி அப்படிங்கும்போது ஸோ நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்கோப் அதிகம். ஆக்சுவலாக நிறைய விஷயங்களுக்கு நம்ம இதில் ஆர்ஆர் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கதை கேட்டோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
நம்ம பண்ணிட்டு இருக்கிற ஜானரில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஜானர்.
ஆ,
ப்ளஸ் இது வந்து கதையாக இல்லாமல் இது ஒரு ஒரிஜினலாக எல்லாருக்கும் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு கடவுளுடைய ஒரு அவதாரம், நம்பிக்கை.
நம்பிக்கை.
இதுக்கு மேலே நிறையா இருக்குது. ஆக்சுவலி இப்போ இதில் இருக்கிற எல்லா எமோஷன்ஸும் உண்மை.
ம்.
இதில் இருக்கிற எல்லா எமோஷன்ஸும் மக்களை பாதிக்கும், டைரெக்டாக பாதிக்கும்.
ஓ,
ஸோ அப்படி இருக்கிற மாதிரியான ஒரு படத்துக்கு நீங்கள் மியூசிக் பண்ணுறதுங்கும் போது இன்னும் சேலஞ்ச் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
இன்னும் பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப இப்போ நீங்கள் ஏமாற்ற முடியாது.
ம்
ரொம்ப ரியலாக அவங்கள வந்து புல் பண்ணணும், எமோஷனை கரெக்டாக கன்வே பண்ணணும், ரொம்ப ரியலாக பண்ணணும், ரொம்ப ஆர்கானிக்காக பண்ணணும்.
ம். ஓகே. ஆ.
நீங்கள் ஃபேக்காக ஒன்று பண்ணிட முடியாது. இப்போ நீங்கள் ஒரு ஹீரோவுன்னு காமிக்கிறதுக்கு எவ்வளோ பில்டப் வேணாலும் பண்ணலாம், சீனாவும் பண்ணலாம், இதுவாகவும் பண்ணலாம், மசாலா ஆட் பண்ணலாம்.
ம் ம் ம். ஆ.
பட் இது வந்து ஒரு கடவுள் ஹீரோவாக காமிக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அது ஆல்ரெடி கடவுள் ஹீரோ தான்.
ம்.
ஆனால் அதை சினிமாட்டிக் வேல காமிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டம்.
ஓகே,
ஸோ அது பண்ணலான்னு தோணுச்சு. அப்படி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இதுக்குள்ளே வந்தது.
நைஸ். அது இல்லாமல் இதில் கொஞ்சம் டிவைனாக நம்ம நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பற்றி சொல்ல முடியுமா?
வழக்கமாக என்னென்னா மியூசிக், இப்போ என்னோட கைண்ட் ஆஃப் மியூசிக் எப்படி இருக்குன்னா, எல்லாருக்கும் மைண்ட்லேயும் சாம்னா வந்து த்ரில்லரு, ஹாரரு, இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட், இந்த ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி த்ரில்லர் ஹாரர்னால் இவர்கிட்ட போகலாம் இப்படின்னு ஒன்று வழக்கமாக இருக்குது.
ம். ஆ ஆ. ஆமாம்
உண்மையை சொல்லணும்னா அப்படி இல்லை. நான் வந்து ஆக்சுவலி லவ் படமாக ஒரே ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன், இஸ்பீட் ராஜாவும் இதயராணியும். அந்த படம் உங்களுக்கே தெரியும், எல்லா பாட்டுமே ஹிட்டு. மியூசிக்கலி அந்த படம் பயங்கரமான ஒரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ எமோஷ்னலாக நிறைய படம் பண்ணியிருக்கிறேன், எக்கச்சக்க படம் பண்ணியிருக்கிறேன்.
ஆ ஆ.
ஆனால் வந்து ஒரு டிவைனாக ஒரு இந்த கான்செப்டில் ஒரு படம் பண்ணலை, இதுதான் ஃபஸ்ட்டு படம்.
ஓகே.
ஸோ இந்த படம் கன்ஃபார்மாக நம்ம பண்ணணுங்கிற ஒரு இது. ஏன்னா அதுவும் போக வழக்கமாக இப்போ ஒரு டிவைன் கைண்ட் ஆஃப் ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு படத்தில் இந்த மாதிரி ஒரு இதிகாசத்தை வச்சு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சித்தாரோ இல்லை வந்து ஒரு தம்புரா சவுண்டோட அப்படியெல்லாம் எந்த இதுவும் இல்லை. இது இந்த படத்தோட டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னா, இந்த இப்போ விஷ்ணுவோட ஒரு அவதாரம் இருக்கு இல்லையா, அவரோட அவதாரமாக இருக்கட்டும், இல்லை நரசிம்மாவை பற்றியே ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா அவங்க பாட்டிங்க சொல்லியிருப்பாங்க, இல்லை அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க கதைகளை, இல்லை வந்து நம்ம படிச்சிருப்போம்.
ம் ம்
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு பாட்டியோட கதை கேட்டிருக்க மாட்டாங்க, புக்கில் படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குங்கிறதோ, இல்லை இந்த மாதிரி ஒருத்தர் அவதாரம் இருந்ததுங்கிறதையோ யங் ஜென்ரேஷனுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அவங்க பாணியிலே போய் தோள் மேலே கை போட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு மியூசிக்கில் இதை காமிக்கணும்.
ம். நைஸ்.
ஸோ என்னவாக இருக்கும்னா, இதில் வந்து ரொம்ப டிவைனான விஷயங்கள் இருக்கும், ஆனால் அது ஒரு மாடர்ன் வெர்ஷனாக இருக்கும்.
ஆ. Okay okay.
So அப்படி தான்.
நான் இன்னைக்கு சாங் ரிலீஸ் ஆகுது, ரோர் சாங் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அது ஒரு ப்ரோமோ ஒன்று கேட்டேன், அதுவே ரொம்ப கேட்சியாக இருந்துச்சு. அண்ட் இன்னொரு விஷயம் நீங்கள் சொன்னீங்களே, இப்போ இதோடைய அந்த பிரகலாதன்கிற கேரக்டர் இதுக்கு முன்னாடி நம்ம பக்த பிரகலாதன் நம்ம தமிழில் ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் அப்படிங்கும்போது, ஸோ அதை ஒரு ரீவாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் ஐ மீன் ஓகே ஓ ஓ
வந்திருக்கு. உண்மையாக பார்க்கல. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு படம் இருக்குது. ஆக்சுவலி அயோக்கியான்னு ஒரு படம் பண்ணேன்.
ஆ
அது வந்து ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக். அந்த படம் நான் பார்க்கவே இல்லை.
ம் ஓகே.
இது அப்புறம் நிறைய படம் இருக்குது. நான் ரீமேக்கில் பண்ண நிறைய படம் எதையுமே நான் பார்க்கல.
ம் ம் ம்
ஒரு கன்னடா படம் வந்து தமிழில் வந்துச்சு. ஆ கரால ராத்திரின்னு ஒரு படத்தோட இதுதான் தமிழில் வந்து ஒரு படம்.
ம்
அந்த படத்தை நான் பார்க்கல. ஸோ எப்பயுமே நான் அதை ஏன் பார்க்க மாட்டேன்னா, ஒருவேளை பார்த்தா அந்த டைரக்டர் ஒருவேளை அதை தான் விரும்புகிறாரோன்னு நினச்சி நான் அந்த சர்க்கிள்குள்ளே மாட்டிக்கிறவேன்ட்டு பார்க்க மாட்டேன்.
ம் ஓகே
ஸோ இந்த படமும் நான் பார்க்கல. இந்த படம் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம மைண்ட்லேருந்து டைரக்டரோட ஒரு விஷன்லேருந்து நம்ம மைண்ட்லேருந்து வந்த ஒரு
ஓகே ஓகே. இப்போ ரியல் டைமுக்கும் அனிமேட்டட் சீரீஸ்க்கும் என்ன மியூசிக்கெல்லாம் நம்மளுக்கு என்ன ப்ளஸ்ன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, மியூசிக்கெல்லாம் ப்ளஸ்ஸே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து இது பண்ணுறது கஷ்டம். இது நம்ம வந்து இப்போ இந்த இன்டர்வியூ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருமே எப்படி பார்ப்பாங்கன்னா, இது ஒரு பொம்மை படம், அனிமேஷன், ஒரு நார்மல் அனிமேஷன் படம், ஏதோ 25ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, ஒரு படம் பண்ணுறாங்க, அப்படி தான் இருக்கும்.
அஃப்கோர்ஸ். ம் ம்
நானும் அப்படியே தான் இந்த படத்தை முதல்ல எனக்கு வந்தபோது நான் அப்ரோச் பண்ணேன்.
ஓகே.
பட் இந்த படத்தோடைய வேலைங்கிறதும் இதுக்குள்ளே இது வந்து ஏஐலலாம் பண்ண சிஜி கிடையாது. ஒரிஜினலாக எவ்ரி ஃப்ரேம், ஒரு ஃப்ரேமுக்கு ஒரு செகண்டுக்கு 24 ஃப்ரேம் இருக்குன்னா அந்த 24 இமேஜையுமே கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அனிமேட் பண்ண ஒரு படம் இது.
ம் ஓகே ஓகே, புரியுது.
ரொம்ப ஹார்ட் ஒர்க். ஸோ இது எப்படி இருக்குன்னா, அவங்க ஒரு பேசிக் ட்ராயிங்கில் ஒன்று கொடுப்பாங்க, அதுக்கு நம்ம ஒரு மியூசிக் பண்ணுவோம். திரும்ப அந்த மியூசிக் வச்சு அவங்க அனிமேட் பண்ணி திரும்ப நம்ம கொண்டு வருவாங்க.
ம் ம்
நம்ம திரும்ப அந்த மியூசிக்கை வந்து மாற்றி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பண்ணுவோம். திரும்ப அவங்க போய் அதுக்கு எடிட் பண்ணுவாங்க. இப்படி வந்து ஒரு 6 மாதம் பண்ண படம்.
ஓ ஓ
ஏன் நான் அதிகமான டைம் எடுத்து பண்ண என்னுடைய இத்தனை வருஷ சர்வீஸில், இத்தனை வருஷ இந்த இதில் இதுதான் ரொம்ப டைம் எடுத்து பண்ணது.
ப்ராசஸாகவே கொஞ்சம் பெருசு இல்லை.
இப்போ நீங்கள் புஷ்பா மாதிரி ஒரு மிகப்பெரிய படம் இருக்கு இல்லையா, அதோட மியூசிக் பண்ணுறதுக்கு நமக்கு 13 நாள் தேவைப்பட்டுச்சு. 13 நாள் போதுமானதாக இருந்துச்சு.
ம் ம்
13 நாளுக்கு மேலே பண்ணி இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம். ஆனால் 13 நாளில் பண்ணதான் இப்போ நீங்கள் கேட்ட புஷ்பா.
ஓகே. ஆ
ஆனால் இதுக்கு 6 மாதம் ஆயிருக்கு.
ஓகே ஓகே.
அப்படிங்கும்போது இதுக்கான உழைப்பு அதிகம், இதுக்கான இது ஏன்னா இதோட ப்ராசஸே டோட்டலி வேறு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம். பட் இதை மாதிரி ஒரு படம் பண்ணும்போது தான் நமக்கு வெளியில் தெரிய வரும். ஒரு ஒரு நம்மளோட திறமையாக வெளியில் ஓகே சாம்ங்கிறவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஜானர் பண்ணுவார் அப்படிங்கிறது.
ஓகே. நான் இந்த வேர்டு இருக்குல்ல, நீங்கள் சொல்கிறீங்களே சாமுங்கிறது இந்த ஜானர் பண்ணுவார், நிறைய இடத்துல நீங்கள் இந்த வேர்டை யூஸ் பண்ணுறீங்களோ? ஏன்னா நீங்கள் சொன்ன ஒரு விஷயந்தான், நான் ஒன்லி த்ரில்லர் அண்ட் ஹாரர் இந்த பேஸ் கிடையாது. ஐ மீன் இது மட்டுமே நான் பண்ணுவேங்கிற மாதிரியான ஒரு அண்டர்லைன் இருக்குது, அது மட்டும் கிடையாது. லவ் சாங் ரொம்ப ஆக்சுவலாக நீங்கள் சொன்னீங்க ஆர்டிஎக்ஸ் சாங்குமே ஆக்சுவலாக அந்த சாங் எந்த அளவுக்கு ரீச் ஆனிச்சு அப்படிங்கிற நம்ம தெரியும். லவ்வில் நிறைய விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த வேர்டு அடிக்கடி பயன்படுத்துறதுக்கு காரணம் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன்னா நீங்கள் வந்து நேற்றுக்கு வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் நமக்கு வர்ற மீம்ஸ்லேருந்து எல்லாமே அண்டர் ரேட்டட் மியூசிக் டைரக்டர், அவருக்கு படம் கிடைக்கல, அவருக்கு எப்படி படம் கிடைக்காம இருக்கலாம் இப்படின்னு ஒன்று மக்கள் சைட்லேருந்து வருதுல்ல.
ம்
நான் சொல்கிறது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஆட்களை யாரையும் பேச வைக்காமல் ரியலாக மக்கள் சைட்லேருந்து மக்கள் சைட்லேருந்து தான் வரும்.
ம் ஆமாம், மக்கள் சைட்லேருந்தா மீடியா சைட்லேருந்தா?
நீங்கள் கமெண்ட்ஸை தான் நான் சொல்கிறேன்.
ஆ
நான் வந்து மீடியா சைட்லேருந்து வர எந்த ஒரு இன்ஃப்ளூயன்சர் பண்ணுறக்கூடிய எந்த ஒரு மீமை பற்றியும் நான் பேசவே மாட்டேன். அது வந்து பணம் கொடுத்து வர்றது எல்லாமே.
ஆ ஆ எக்ஸாக்ட்லி.
அது வந்து நீங்கள் பேசவே கூடாது. நீங்கள் வந்து ரியலாக நீங்கள் ஒரு கீழே ஒரு கமெண்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த கமெண்ட்ஸுக்கு கீழே அவனோட ப்ரொஃபைல் எடுத்து பாருங்கள், அவன் எத்தனை வருஷமாக இதில் இருக்கான்னு.
ஆ
3 நாளைக்கு முன்னால் வந்திருந்தாங்கன்னா அது ஃபேக் ஐடி, கரெக்டாக?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அப்படி பார்க்கணும். நான் அப்படி தான் பார்ப்பேன்.
புரியுது.
இடையில ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு இது மாதிரி வந்துச்சு.
ஓகே.
ஒருத்தர் தேட்டருக்கு வெளியிலேருந்து சாம் சிஎஸ்க்கெல்லாம் எப்போ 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 நீங்கள் பணம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சும்மா அது வைரலாக போயிடுச்சு.
ம் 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 ம்
அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது.
ம்
ஆனால் அவர் ரியலாக ஒன்று பேசினார்ல, ஏஸ் படத்துக்குன்னு நினைக்கிறேன், ஏஸ் படத்தோட.
ம். ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒருத்தரை நம்ம சம்பாதிக்கணும்னா நம்ம நிறையா வேலை பார்க்க வேண்டியது இருக்குது.
ஓகே.
ஸோ இதையும் ஏன் பண்ண முடியும்னு சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் தான். இப்போ நீங்கள் ஒரு டைரக்டராக இருக்கீங்க, ஒரு கதை எழுதுறீங்க.
ம்
நான் எப்படி புரிதலாக இருக்கிறேன்னா, நீங்கள் ஒரு லவ் படம் பண்ணுறீங்க.
ம்
அந்த லவ் படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது 2 பேர் லவ் பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்க, திரும்ப ஒன்று சேர்ந்துடுறாங்க. இந்த லவ்வுக்கான பெயின் தான் படம் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் வேறு ஒரு மியூசிக் டைரக்டர் போயிடுவீங்க.
ம். ஓ
ஆனால் அதே செகண்ட் ஹாஃபில் அவன் வந்து இந்த பொண்ணை குத்தி கொலை பண்ணுறான், சாவடிக்கிறான்.
ஆ புரியுது.
புரியுதா உங்களுக்கு? இப்படி ஒன்றுனா நேராக நம்மகிட்ட வந்துடுறாங்க. அதுக்கு என்ன ரீசன்னா, இப்போ இந்த மாதிரி த்ரில்லு படம்னா இவர்கிட்ட போனால் ரொம்ப ஈஸிங்க, டப்புன்னு போட்டுருவாப்புல அப்படின்னு ஒரு மனநிலை இருக்குது.
ம். ஓகே.
அது என்னன்னா, ஒரு விஷயத்தை நல்லா பண்ணும்போது இப்போ நீங்கள்
ஆஃப்டர் விக்ரம் வேதாக்கு அப்புறம்னு நினைக்கிறேன். I think so. இது இந்த இந்த வேர்டு கிரியேட் ஆனது.
அப்படிலாம் கிடையாது. நமக்கு நிறைய படங்கள் அந்த மாதிரி இப்போ விக்ரம் வேதா கைதியாக இருக்கட்டும், இல்லை அடங்கமுருவாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு மாதிரி கேங்ஸ்டர் மூவி, ரொம்ப மியூசிக்கல் சம்மந்தமான மூவியாக நிறையா பண்ணேன்.
ஆ ஆமாம்.
இங்கே மியூசிக்கல் மூவி நான் மீன் பண்ணுறது என்னென்னா, மியூசிக் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்க மூவி. இப்போ நீங்கள் ஒரு அகோரமாக கொலை பண்ணுறதுன்னா சாணி காகிதம்னு ஒரு படம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த படம் பண்ணதுனால எனக்கு வந்து வேற ஒரு படம் வருது. இப்போ இந்த படம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஜடான்னு ஒரு படம் பண்ணல, அந்த படம் பெரிய லெவலில் போகலனாலும் ஜடா படத்தோட ஓஎஸ்டியை கேட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டைரக்டர் வந்து ஹிந்தியில் சம்மந்தமே இல்லாமல் எனக்கு யாருன்னே தெரியாது அவருக்கு.
ம் ம் ம்.
அவருக்கு விக்ரம் வேதாவெல்லாம் தெரியாது.
ஆ Okay okay.
சும்மா சவுண்ட் ட்ராக் கேட்டு இருக்கும்போது ஜடான்னு ஒரு படத்தோட சவுண்ட் ட்ராக் கேட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வராருன்னா, அப்போ ஜடான்னு ஒரு படத்துக்கு நீங்கள் உழைக்கிற உழைப்பு தானே உங்களை இங்கே கொண்டு வருது.
ஆ
ஜடா கேங்ஸ்டர் மூவி கிடையாது, ஜடா வந்து வேறு மாதிரியான ஒரு மூவி தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ ஆ ஆ
ஸோ நம்ம எல்லா டைப் ஆஃப் ஜானரும் பண்ணுறோங்கிறதுக்கு நான் இதான் சொல்கிறேன். ஆனால் இங்கே என்ன தெளிய எல்லாரும் யோசிக்கிறாங்கன்னா, எது ஹிட் ஆகுதோ அது அவருக்கு ஒர்க் ஆகும்னு நினைக்கிறாங்க.
புரியுது. ம் ம் ம். ஆனால் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு, ஐ மீன் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டீங்க, ரெடியாக இருக்கேன்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை கிடையாது.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, இளையராஜா சாரால் ஒரு ரஜினி சார் படம் பண்ண முடியும்ல, அப்படியே அவர் மோகன் ஒருத்தருக்கு, ராமராஜன் சார் ஒருத்தவங்களுக்கும் படமும் பண்ணார் அதே டைமிங்கில்.
ம். கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போ அவர் ஒரு மியூசிஷியனாக தான் பார்க்குறாரு. அது வந்து அந்த கதாபாத்திரத்தை தான் அவர் பார்த்து படம் பண்ணுறாரே தவிர ரஜினி சாருக்குன்னு வாசிக்கிறது இல்லை.
ஆ ஆ
ஸோ ராமராஜன் சாருக்குன்னு வாசிக்கிறது இல்லை, அந்த கேரக்டருக்கு தானே வாசிக்கிறாரு. எல்லா மியூசிஷியனாலையும் பண்ண முடியும். பட் இங்கே ஒரு அடையாளப்படுத்துறது எப்படின்னா, இவர் தான் இந்த படங்கள்லாம் பண்ணுவார், ஏன்னா அவருக்கு வந்து அப்படி பண்ணுறதுக்கு ஈஸி.
ம் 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 ம்
இவர் இப்படி படங்கள்லாம் பண்ணுவார், ஏன்னா இவர்கிட்ட அப்படி ஈஸி அப்படின்னு இவங்க ஃபிக்ஸ் ஆகிக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அப்படிலாம் இல்லை, எல்லாருமே எல்லா படமும் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே, புரியுது. ஆனால் நல்ல ஒரு எக்ஸாம்பிள் எஸ்பெட் ராஜாவும் இதயராணிங்கிறது நல்ல ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா அந்த படத்தை மவுண்ட் பண்ண, ஐ மீன் இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் அதிகம் மவுண்ட் பண்ணதுக்கு மியூசிக் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம்.
அந்த ஒரு படம் தான் நான் லவ் படமாக பண்ணியிருக்கேன்.
ம்
ஸோ அந்த படம் பண்ணும்போது நீங்கள் லவ் படமும் ஒரு படம் பண்ணியிருக்கேன், அது எல்லா பாட்டும் ஹிட்டுனா இதுக்கு மேலே என்ன ஹிட்டு கொடுப்பாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம் கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் நமக்கு வர படங்களில் பாட்டே இல்லை, சில படங்களில் பாட்டே கிடையாது.
ம் இதை பற்றியுமே நீங்கள் பேசியிருந்தீங்க. அதாவது ஓகே, ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது வரக்கூடிய காலங்களில் வந்து சாங்ஸ் இருக்காது, ஐ மீன் ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய ஆர்ஆர் தான் அதிகம், ஐ மீன் bgm ஸ்கோர் தான் வந்து அதிகமாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது. இது ஒரு நல்ல விஷயம்னு நீங்கள் பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விஷயமெல்லாம் பார்க்கலாம்.
ம்
தமிழ் சினிமாவுக்கும் இந்தியன் சினிமாவுக்கும் பாட்டுங்கிறது ரொம்ப ஒரு ஐகானிக்கான விஷயம்.
ம்
ரொம்ப டிஃப்ரெண்டான உலக சினிமாவிலேருந்து தமிழை டிஃப்ரெண்ட் படுத்துகிறதே அந்த பாட்டு தான்.
ம்
அது வேணும். ஆனால் என்ன மேட்டர்னா, இப்போ இருக்கிற கதைகள் இருக்குல்ல, இப்போ நம்ம ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து பஸ்ஸில் ஏறுவார், பஸ்ஸோட வீல் காமிப்பான், வீல் சுற்றிக்கிட்டே இருக்கும். அடுத்த ஸ்டாப் ஆள் இறங்குங்க அப்படின்னு உடனே இறங்குவார். அவர் 18 வயசுக்கு அப்புறமா இறங்குறவராக இருக்கும் ஹீரோ.
ம் ம் ம்
18 வயசு ஆயிடுச்சின்னு காமிப்பாங்க. இவ்வளோ போதும், இந்த ஷாட் வச்சிங்கனாலே புரிஞ்சிக்கலாம்.
ம்
இப்போ என்னென்னா அவர் ஓடுறது விளையாடுறதுக்கு ஒரு பாட்டு போடுவாங்க, புரியுதா உங்களுக்கு? அந்த பாட்டு 5 நிமிஷம் 4 நிமிஷம் வைங்க.
ம்
இப்படி ஒரு பாட்டை போட்டு டயர்டாக்கி ஆடியன்ஸை இவன் ஏன் பெருசானாண்டாங்கிற அளவுக்கு அவங்கள பொறுமையை சோதித்து நீங்கள் போகும்போது என்ன ஆகுதுன்னா படத்தோட ஃப்ளோவும் மிஸ் ஆகுது.
ம்
இந்த பாட்டு தேவையான்னு நமக்கு தோணுது.
ஓகே.
ஆனால் ஒருவேளை இந்த பாட்டில் ஒரே பாட்டில் ஒரு பணக்காரர் ஆகிறார், ரஜினி சார் ஆனார்ல ஒரு படத்தில், நம்ம வெற்றி கொடி கட்டு, அதுக்கு அந்த பாட்டு தேவை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அந்த பாட்டு இல்லாமல் அவர் எப்படி பெரிய ஆளானாருங்கிறது 10 சீன் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அதுலேயும் பொறுமை இழந்துருவாங்க.
ஆ
ஸோ பாட்டு எங்கே தேவையோ அங்கே வைக்கணும், தேவையில்லாத இடத்துல வைக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ம்
என்ன அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ எல்லாருமே தன்னை கனெக்ட் பண்ணி தான் படமாக பார்க்குறாங்க.
ம்
புஷ்பா ஏன் ஹிட்டு அப்படின்னா, அவர் ஹீரோவை வந்து நார்த்தில் இருக்கிற எல்லாருமே தான் தான் அந்த ஹீரோவை நினச்சிக்கிட்டாங்க, அதனால படம் ஹிட்டு.
ஆ கண்டிப்பாக.
ஒருவேளை வரலாம், இருக்கலாம், இருந்தால் நல்லது, இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது.
ஓகே. <laughs>
ஏன்னா இண்டிபெண்ட் ஆல்பம் வளரட்டும். இப்போ இண்டிபெண்ட் மியூசிக்
இதை பற்றியுமே நான் ஐ மீன் இப்போ நீங்கள் சொன்னதுனால நான் அதை எடுக்கிறேன். சாய் அவருடைய அடுத்த லைனப் வந்து நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. 3 ஆல்பம் சாங் தான் பண்ணியிருக்காங்க, எப்படி அடுத்தடுத்து நிறைய டாப் ஹீரோஸோடைய படங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நல்ல ஒரு விஷயம் தானே.
ஆ
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க சாய் அபயங்கருக்கு டேலண்டே இல்லை அப்படின்னா ஏன் இவ்வளோ டேரக்டர்ஸ் போகணுன்னு ஒன்று இருக்குது.
ஆ
அப்போ சம்மந்தமெல்லாம் போக மாட்டாங்க, அவருக்கு டேலண்ட் இருக்குது அதனால போகிறாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ ஓகே.
ஆனால் மக்களுக்கு ஒரு வேளை வந்து ஏன் அப்படி இப்படின்னு கேட்கும்போது அவரோட படம் எதுவும் ரிலீஸ் ஆகலை.
ம்
ஸோ அவர் தன்னை நிரூபிக்கலை, இன்னும் ஒரு 2 பாட்டு தான் போட்டிருக்கிறாரு, அப்புறம் எப்படி இப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
அது அவரோட படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அவர் உண்மையாகவே திறமை இருந்தால் அவர் இன்னும் மேல் மேலும் வருவார். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சும்மாலாம் போக மாட்டாங்க. அல்ல ஒருத்தங்க யாரோ சொல்லிட்டாங்கிறதுக்காகவோ அப்படிலாம் போக மாட்டாங்க.
கண்டிப்பாக.
அந்த பையனுக்கு உண்மையாகவே டேலண்ட் இருக்குது.
புரியுது.
ஆமாம், அது
இன்ஃப்ளூயன்சர் இருந்தாலுமே அங்கே வந்து வேலை நடக்கணும்.
இல்லைங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ sam cs உலகத்தினுடைய மிக சிறந்த மியூசிக் டைரக்டர்னு ஒரு இந்த உலகத்தில் தமிழ் சினிமாவில் இருக்கிற அத்தனை ஹீரோவும் அத்தனை டைரக்டருமே சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிறோமே, உடனே எனக்கு ஃபாரினில் வந்து இங்கே ஒரு படம் இங்கிலீஷ் படம் கிடச்சிருமா?
ம் ம்
அப்படிலாம் கிடையாது.
எனக்கு உண்மையாகவே திறமை இருந்து அவங்க சொல்லவும் செய்யணும்.
ம்.
ஆனால் திறமை இருந்தால் மட்டும்தான் இங்கே நடக்கும்.
புரியுது.
ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் அவருக்கு திறமை இருக்கலாம், இருக்குது.
ம்.
அவர் பெரிய ஆள் ஆகணுங்கிறதுல நம்மளுக்கும் அதில், ஏன்னா நமக்கு இங்கே அதில் சில மீமெல்லாம் நம்மளையும் சேர்த்து கனெக்ட் பண்ணி வருது. இப்போ வந்து இவருக்கு கிடைக்கல, இவர் டேலண்ட்டு, ஆனால் பாருங்கள் இவருக்கு கிடைச்சிருச்சு.
ம்.
அதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வரும். ஏன்னா அவங்க நம்ம அன்பில் சொல்கிறாங்க, நம்மளை ரசிக்கிறவங்க இல்லைனா வந்து sam cs வந்து வளரணும்னு நினைக்கிறவங்க அதை வந்து அன்பால் சொல்கிறாங்க.
ம்.
அதை நான் அக்செப்ட் பண்ணுறேன், அதை நான் ரொம்ப ஃபீல் பண்ணி ஏற்றுக்கிறேன். ஆனால் நம்ம இன்னொருத்தர் மாதிரி ஆகணும்னோ இல்லை, இது வரைக்கும் இல்லை எந்த படமும் நம்ம கேட்டு போகல, நமக்கே வந்த படம் தான் பண்ணுறோம்.
ம். ஆ.
விக்ரம் வேதா வந்து ஹிட் ஆனதுனால விக்ரம் வேதா மியூசிக்கை பற்றி பேசுனாங்க.
ம்.
வஞ்சகர் உலகம்னு ஒரு படம் பண்ணேன், விக்ரம் வேதாவை விட பயங்கரமான மியூசிக் பண்ணேன்.
ம். ம்.
ஆனால் யாருமே அதை பற்றி பேசலை, ஏன்னா அந்த படம் ஓடலை.
Okay okay.
So இங்கே வந்து வெற்றிங்கிறதும் யாரை வச்சு பண்ணுறோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
புரியுது.
பெரிய ஹீரோ வச்சு தோத்தாலும் காரி துப்புவாங்க, பெரிய சின்ன ஹீரோ வச்சு ஜெயித்தாலும் கண்டுக்கிற மாட்டாங்க.
ம்.
இதுதான் உண்மை.
ஓகே. ஸோ அந்த அண்டர் ரேட்டடுங்கிற டேக் நல்ல டேக் தான். ஆனால் அந்த டேக்குள்ளே நான் இருக்க விரும்பலை.
இல்லை டேக் நான் நம்ம அது ஆமாம் ஆமாம் ஆமாம், அது நம்ம அது கண்டுக்கிற கூடாதுங்க.
இல்லை, அவங்க சொல்லக்கூடிய டேக்.
அது நீங்கள் ஒரு விஷயத்துக்காக ஃபீல் பண்ணுறீங்கன்னா நமக்கு இப்போ இந்த வீக் இந்த படம் இருக்குது, இதுக்கு அடுத்த வீக் வந்து பிளாக்மெயில்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது.
ஆ. ம். ஆமாம்.
நான் அண்டர் ரேட்டடுக்காக நான் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்னா அடுத்தடுத்த வாரங்கள் எனக்கு இல்லாமல் போயிடும்.
கண்டிப்பாக. சூப்பர். அண்ட் இது வந்து 3D அப்படிங்கும்போது இன்னொரு, ஏன்னா 3Dங்கும் போது நம்மளுக்கு எல்லாமே ஆப்ஜெக்ட் முன்னாடி வருது. ஸோ அதுக்கான மெனக்கடல் அப்படிங்கிறது மியூசிக்கில் இருந்துச்சுல்ல.
இப்போ நம்ம ஊரில் எப்படி இருக்குன்னா 3D கண்டென்ட்னால எப்பயுமே ஆப்ஜெக்ட்ஸ் வந்து ஃப்ரண்ட்டில் வரும். இப்போ கன்னுனா கன் அப்படியே இங்கே வரவும், அது மட்டுமே இல்லை, பின்னால் போகிறதுமே 3D தான்.
ஆமாம். ஆ.
அதாவது அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னால் போகுதுல்ல, அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் 3D feel தான்.
ஆமாம் ஆமாம்.
அது இப்போ நீங்கள் இங்கிலீஷ் படம்லாம் நிறையா அப்படி தான் இருக்குது.
கண்டிப்பாக.
ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது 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 ஏன் 3Dனா இதில் அவ்வளோ சிஜிஸ் இருக்குது.
ஆ.
நான் இப்போ நீங்கள் ஒரு வார் சீக்வன்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் 3Dயில் பார்க்கும்போது தான் தெரியும். நிறையா நீங்கள் பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு அது 3Dக்கு கரெக்டான படம் அது.
கைதியுடைய bgm இருக்குல்ல, இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லாமல் கம்பியில் அடித்து பண்ணது. ஸோ அந்த எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குல்ல, அதை நீங்கள் எப்படி தேடுறீங்க? அது ஒரு படம் கொடுக்குதா இல்லை நீங்கள்?
ஆக்சுவலி என்னென்னா அந்த ஐடியா எப்படி தோணுச்சுன்னா, அதுக்கு முன்னால் வந்து லாரியை ஸ்டார்ட் பண்ணுறாருல அவர் வந்து அந்த ஃபஸ்ட் எடுத்த உடனே லாரியை வந்து யாரும் ஓட்ட தெரியும்னு கேட்கும்போது அவர் ஓட்டி பார்ப்பான், இந்த வண்டியை ஓட்டி பார்க்குறேன் முதல்ல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஓட்டி பார்ப்பார்.
ம். ஆமாம்.
அந்த லாரியை ஓட்டும் போதே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பிளான் பண்ணோம், வெறும் லாரியோட சவுண்ட்ஸ் மட்டுமே வச்சு ஒரு பாட்டு பண்ணலாம் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தோம்.
ஆ. ஓகே.
அதாவது இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சவுண்டு, அந்த ஹார்ன் அடித்து பார்க்குறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பீட்டு வச்சு வெறும் லாரி சவுண்டு வச்சு ஒன்று பண்ணலான்னு ஒன்று ஐடியா பண்ணோம்.
ம்.
ஆனால் அதுக்கு அவ்வளோ லென்த்து இல்லை, அது பக்கத்துலேயே இருந்தனால பண்ண விட்டுட்டோம், அது பண்ணலை.
ம். ம்.
ஸோ அதுக்கப்புறமா இவர் வந்து ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்கு முன்னால் இவர் வந்து எந்திரிச்சு போவார். எந்திரிச்சு போகும்போது இவருக்கு ஜெயில் ஞாபகம் வரும். ஏன்னா இப்போ எனக்கு பிரியாணி கிடைக்கிது என்னை, ஆனால் அந்த டைமிங்கில் என்னை லைனில் நிற்க வச்சு தான் சாப்பாடு கொடுப்பாங்க, அதுவும் பெல் அடிப்பாங்கன்னு.
ம்.
அப்போ அடிக்கும் போது என்னென்னா அவருக்கு ஜெயில் ஞாபகம், ஜெயில்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னு சொல்லுவாங்களே, ஜெயில்னா கம்பி தான்.
கம்பி தான். ஆமாம் ஆமாம்
ஸோ கம்பி ஒரு போலீஸ் லத்தி வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ லத்தியை வச்சு கம்பியில் அடித்தா ஒரு சவுண்டு வரும்.
ஆமாம் ஆமாம். ஆ.
டங் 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 டங்னு வரும்ல, அதே இதை நம்ம வந்து அடிக்கும்போது அதை வச்சு பண்ணால் டங் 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 அப்படின்னு இருக்கும்ல.
ஆ.
ஏ எல்லாம் எந்திரி எல்லாம் எந்திரி, அங்கே ஒரு டைலாக் அப்படி தான் வரும்.
ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம் ஆமாம், அதில் பேக்ரவுண்டில் வரும் அது.
ஆ ஆ வரும்ல. அதனால அப்படி அப்படி கிரியேட் பண்ணதான். ஒரு சில ஜெயிலை ஞாபகப்படுத்தணும்னா கம்பி கம்பி வச்சு அடித்தா அப்படி பண்ணணும்னு நினச்சி பண்ணது தான் அது.
ஓகே ஓகே
இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கோம், எக்கச்சக்க படங்க.
ஓகே. இப்போ டக்குன்னு எங்களுக்கு கைதிங்கனால அந்த விஷயம், இதை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு படம்?
இல்லை, நான் தான் சொல்கிறேனே, இப்போ நீங்கள் சில இடங்கள் இருக்குது. இப்போ இந்த படத்துலேயே எடுத்துக்கோங்களேன், வாய்ஸ்லேயே நிறைய.
ம்
இப்போ நீங்கள் இது சரி புஷ்பாவை எடுத்துக்கோங்க.
ம்
புஷ்பாவில் வந்து வில்லன் தீம் மியூசிக் இருக்கும்.
ம்
வில்லன் தீம் மியூசிக் வந்து நம்ம அது இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கிடையாது, அது நம்மளே கத்தி நம்ம வாயிலே கிரியேட் பண்ணது.
ஓ ஓ
ஸோ இது நிறைய இருக்குங்க, எக்கச்சக்க படங்கள் இருக்குது. இது என்னென்னா, நான் என்ன யோசிப்பேன்னா, ரொம்ப யோசித்து அப்படிலாம் போடக்கூடாது, சும்மா சிம்பிளாக ஒன்று ட்ரை பண்ணுவோம். இப்போ அது 3 நோட்டு தான், டாங் டாங் டாங்கிறது 3 நோட்டு, தன்ன அதுவும் 3 நோட்டு குரோமோட்டிக்கலாக.
ம்
ஸோ இங்கே ரொம்ப சிம்பிளாக பண்ணாலே பெருசாக ரீச் ஆகும்னு தோணுதுங்க. நம்ம பெரிய பில்டப் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக பண்ணாலே ஆடியன்ஸ் வந்து அதை ரசிப்பாங்கங்கிறது.
ஓகே.
நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் நிறைய இருக்குது, நிறைய பண்ணியிருக்காங்க.
ஆ
அது சொல்லணும்னா அதுக்கு ஒரு இன்டர்வியூ நம்ம பண்ணலாம். நிறைய படங்கள் சொன்னால் ஓ இப்படி தானான்லாம் இருக்குது.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
கட்டாயமாக.
அண்ட் இந்த வருஷம் ரொம்ப அழகாக உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. அடுத்தடுத்து லைனப்ஸில் படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது அப்படியே தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கணும். Mahavatar Narasimha July 25 theatre release ஆகுது. கண்டிப்பாக போய் பாருங்கள். Thank you so much sir.
தேங்க்யூங்க.